அனைவருக்கும் வணக்கம். ஒரு பதினாறாம் தேதி ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி மேலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பொதுமக்கள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து சென்று வரக்கூடிய பகுதியான மேலூர் பேருந்து நிலையத்துல வாசல்ல வைத்து ஒரு நாலு பேர் ஒரு நாலு பேர் சேர்ந்து கம்பி கல்லை வைத்து ஒரு இளைஞரை, ஒரு முப்பது வயதுக்குள்ள ஒரு இளைஞரை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சே அவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்கான்சியஸ் நிலைக்கு வந்து போயிருக்காங்க. சுத்தி இருக்க எல்லா பொதுமக்களும் வேடிக்கை பார்த்துருக்காங்க. அதுல அந்த அடிபட்ட பையன் ராம் பிரசாத்னு ஒரு பையன், அவர் வந்து அவருடைய சொந்தக்கார ஒருத்தர் வந்து பார்த்துட்டு ஓடி வந்து அவர் நிறுத்த அந்த அடிக்க போறதை வந்து தடுக்க போறப்ப பொதுமக்களுக்கு இன்னும் கொஞ்சம் பேர் வர்றதை பார்த்துட்டு இந்த நாலு பேர் அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. அப்படியே ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸ் ஸ்டேஜ் இருந்தாப்புல. இன்னைக்கு காலையில அந்த பையன் வந்து இறந்துட்டாப்புல. இறந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா தேவர் சமூகத்தை சேர்ந்த வந்து இளைஞர். அடித்த நாலு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்த நாலு பேருமே வந்து பட்டியல் சமூகம் வந்து இளைஞர்கள். இதுல வந்து ஒரு ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது, நாலு பேர் கொண்டுட்டாங்க, நீங்க இதுல ஏன் சாதியை கொண்டு வரீங்க, இது சாதி இதுல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேட்க கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது இந்த ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, ராம் பிரசாத்ன்றவருக்கும் இன்னொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பைக்ல வந்து ரெண்டு பேரும் இடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் பைக்ல மோதுறப்ப என்ன ஆகுதுன்னா வந்து வாக்குவாதம் ஏற்படுது. வாக்குவாதம் ஏடுற அது நடந்து இருக்கிறப்பயே அந்த ஆப்போசிட்ல இருந்த பட்டியல் சமூக இளைஞர் என்ன பண்றாருன்னா போன் பண்ணி தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் போராத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வர சொல்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் பூரா வந்து வர்றப்ப வந்து கம்பி, அதாவது அடித்து அவரை வந்து கொலை செய்யும் நோக்கத்தோட தான் வந்தது. அவர் ஏதோ வந்து பாத்தீங்கன்னா வந்து வான் பண்ணிட்டு போறதுக்கோ இல்ல அவர் சும்மா ரெண்டு வந்து அரைஞ்சு ரெண்டு அரை அரைஞ்சிட்டு போறதுக்கோ வரல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வரப்ப ஆயுதத்தோட தான் வந்திருக்காங்க. அவங்க வரப்ப என்ன பண்றாங்கன்னா கடுமையா வந்து பாத்தீங்கன்னா அவர் தாக்குறாங்க. அதுவும் குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா உடம்பு பகுதியை தாக்காம தலையிலேயே தாக்குறாங்க. இரும்பு கம்பிகளாலையும் கற்களாலையும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா தலையில வந்து ரொம்ப மூர்க்கமா தாக்குறாங்க. அதுலதான் வந்து அவர் ரொம்ப இதாயிருது. டாக்டர்ஸ் கூட என்ன சொன்னாங்கன்னா வந்து தலையில வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா உயிர் போற அளவுக்கு தான் வந்து அடிச்சிருக்காங்க, உயிர் போகணும் தான் அடிச்சிருக்கான்ற மாதிரி தான் டாக்டர்னு சொல்றாங்க. ஆக ஒரு ஆப்போசிட்ல இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா யாரு என்னன்னு தெரிஞ்சு, ஏன்னா அவர் வந்து ராம் பிரசாத்ன்றது வந்து ஏதோ வெளியூர்காரர் கிடையாது. இதே மேலூர்ல இருக்கிற பதினெட்டு பட்டி கிராமத்தை சேர்ந்த அந்த மேலூர் நாட்டை சேர்ந்தவர் தான் வந்து இந்த ராம் பிரசாத்ன்ற நபர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ யாருக்கும் தெரியாத பையனும் கிடையாது. அவர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவரோட பையனும் கூட. அவர் ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பம் இப்ப கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பம் ஆயிட்டாங்க. அந்த பையனும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தினக்கூலி தான், பெரிய ஒரு பின்புலம்லாம் எதுவும் கிடையாது, ஒரு தினக்கூலி தான். அவர் வந்து ஒரு வாக்குவாதம் ஏற்படுறப்ப ஒரு பைக்ல மோதினதுக்கு கொலையா? அது மட்டும் இல்லாம இப்ப அடிக்க வந்தவங்க எல்லாருமே வந்து அந்த ஊரை சேர்ந்தவங்களோ இல்ல வேற ஏதாவது வந்து ஏரியாக்கு எங்க ஏரியா பையனை வந்து இப்படி பேசிட்டியாடா அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருந்து தேவர் சமூக இளைஞர் இவனை விடக்கூடாது அப்படின்னு சேர்ந்து தன்னுடைய ஒரு நாளைக்கு வந்து நீங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி நம்ம இந்த நகர்ப்புறத்துல வாழ்ற எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாளைக்கு வந்து நம்ம பைக்ல போறப்ப வந்து யாராவது ஒருத்தன் தட்டிடுவாங்க, அதுல ஒருத்தன் ஏன்னுவான், திருப்பி நம்ம திருப்பி வந்து ஒரு வாக்குவாதம் ஏற்படும், திட்டுவாங்க. ஒரு அதிகபட்ச ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இறங்கி ஸ்டாண்டை போட்டு அடிக்க போவாங்க. சுத்தி இருக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஏன்பா இப்படி பண்றீங்க, விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி விலக்கி விட்டுருவாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நகரத்தை வாழ்ற மக்கள் வந்து பார்த்தா சந்திக்கக்கூடிய ஒரு பொது பிரச்சனை இது. அது மாதிரிதான் வந்து தம்பி ராம் பிரசாத் அவர்களும் வந்து பைக்ல போயிருக்காப்புல, ஆப்போசிட்ல வந்து பைக்ல வந்து இடிச்சிருக்காப்புல. இடிச்சதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதமா இருக்கு. வாக்குவாதமா இருப்பயே அந்த பையனை போக விடாம உடனே தான் சமுந்த தான் சார்ந்த சமுதாய இளைஞர்கள் போன் பண்ணி உடனே வாங்கடா, இந்த மாதிரி வந்து ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த இந்த மாதிரி பண்ணிட்டான்டா வாங்கடான்னு சொல்லி வர சொல்லி எல்லாரும் வந்து, அதுவும் மேலூர் பஸ் ஸ்டாண்டுன்றது ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் சென்று போற பகுதி. அதுல தூரம் அவனுக்கு நெஞ்சழுத்தம் இருக்கு, நம்ம யார் என்ன பண்ணுவா, நம்ம வந்து நம்ம வந்து ஒருத்தன் அடிச்சானா நம்ம அவன் மேல வந்து பீசர் கேஸ் கொடுக்கலாம், வன்கொடுமை கேஸ் கொடுத்துடலாம், இந்த போலீஸ் நம்மளுக்கு என்ன செய்ய முடியும், கேட்டா போலீஸ் மேலேயே கொடுக்கலாம். சமீபத்தை கூட பார்த்திருப்பீங்க, ஒரு டிஎஸ்பி, காஞ்சிபுரம் டிஎஸ்பி வந்து பாத்தீங்கன்னா சாதிய வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா அந்த நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா அவரை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காப்புல. அப்ப போலீஸ்க்கே இந்த நிலைமைன்னா அப்ப பொதுமக்களுக்கு என்ன நிலைமை? அந்த ஒரு மன திமிரிலையும் அந்த ஒரு சாதிய வக்கரத்திலையும் இந்த பையனை வந்து பாத்தீங்கன்னா தலையிலே வந்து பாத்தீங்கன்னா கம்பிகளாலையும் கற்களாலையும் வந்து அடிச்சு அடிச்சு அந்த பையன் நில குலைஞ்சிட்டாப்புல. இந்த சுத்தி எல்லாம் வேடிக்கை பாக்குறப்ப அவருடைய சொந்தக்காரர் மாமா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அதை ஓடி வந்து தடுக்க போறப்பதான் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சுத்தி ஒரு நாலஞ்சு பேர் வந்து தடுக்க வரப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படி விட்டு ஓடி இருக்காங்க. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு இந்த ரெண்டு நாளா. ஆனா அந்த பகுதி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, காவல்துறை நடவடிக்கை இருக்குன்னு சொல்லி இந்த பிரச்சனையை பத்தி எதுவும் பேசாம தான் இருந்திருக்காங்க. ஆனா இந்த இவ்வளவு பெரிய சண்டை நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்கு. இதுல மேலூர் காவல் நிலையத்துல இருக்கிற ஆய்வாளர் வந்து பாத்தீங்கன்னா அந்த அடிச்ச அந்த நாலு பட்டியல் சமூகத்து இளைஞர்கள் மீது ஒரு த்ரீ not seven ஒரு கொலை முயற்சி வழக்கு வந்து போட மாட்டேன்ட்டார். அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு அந்த சாதி மேல இருக்க பயமா, பட்டியல் சமூகத்து மேல வந்து பயமா, இல்ல இந்த சமுதாயம் வந்து இவங்க அடிச்சா யாரு கேட்க போறாங்க, நாதியற்ற சமூகம் தான் அப்படின்னு சொல்லி வந்து போடாம விட்டாருன்னு தெரியல. அவரு அந்த எஃப்ஐஆர் போடவும் இல்லை. மேலூர் டிஎஸ்பி வலித்து வலியுறுத்தி இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சட்ட இயக்கத்து சார்பாக அதனுடைய தலைவர் வந்து முரளி அம்பலம், அந்த மேலூர் பகுதியை சேர்ந்தவர் தான் அவரும். அவர் வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்காப்புல. எஃப்ஐஆர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த த்ரீ not seven சேர்க்கவே மாட்டாங்க. கொலை முயற்சி வழ வழக்கு போறதுக்கு ஒருத்தனை ஒருத்தனை போயிட்டு வந்து நம்ம போய் தாக்குறோம், நம்ம ஃப்ரெண்டை வந்து பார்த்தா ஒருத்தன் பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு கோவத்துல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கிறது வேற. அவனை போய் தலையிலே வந்து பாத்தீங்கன்னா கம்பியை வச்சு அடிக்கிறது எந்த நோக்கத்தை அடிச்சிருப்பாங்க நீங்க சொல்லுங்க. ஒரு அடி அடிக்கலாம், ரெண்டு அடி அடிக்கலாம், அத்தனை காயங்கள், அத்தனை வந்து கொடூரமான தாக்குதல். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ not seven போட மாட்டேன்ட்டாங்க. அதன் பின்பு என்ன பண்றாருன்னா மேலூர் அவர் முரளி அம்பலம் என்ன பண்றாருன்னா போன் பண்ணி தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிறுவனரான அண்ணன் திருமாறன்ஜிக்கு வந்து போன் பண்ணி இந்த மாதிரி சொல்றாப்புல, அண்ணா இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, நாங்க எவ்வளவு முயற்சி பண்றோம், ஆனா இந்த மேலூர் டிஎஸ்பியும் சரி இன்ஸ்பெக்டரும் சரி த்ரீ not seven சேர்க்க மாட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் வந்து என்ன பண்றாருன்னா மேலூர் டிஎஸ்பிக்கு போன் பண்ணி இந்த மாதிரி வந்து என்ன சார் இவ்வளவு பெரிய சண்டை நடந்திருக்கு, அடிச்சிருக்காங்க, அந்த பையன் வந்து ஜிஹெச்ல ரொம்ப சீரியஸா இருக்காப்புல, ஒரு கோமா ஸ்டேஜ் போயிட்டாப்புல, நீங்க ஒரு த்ரீ not seven கூட போடலாம் எப்படி சார்னு சொல்லி கேட்கறாப்புல. கேட்கிறப்ப வந்து இல்ல சார் போட்டோம் சார் அப்படின்னு இருக்காங்க. போட்டோன்னு சொன்ன திருப்பி வந்து போன் பண்ணி அவர் முரளியம்பலத்துக்கு சொல்லியிருக்காப்புல, தம்பி எஃப்ஐஆர்ல வந்து ஆல்டர் பண்ணிட்டாங்க, த்ரீ not seven போட்டாங்கன்றாங்க. ஆனா திருப்பி எஃப்ஐஆர் செக் பண்றப்ப அதை த்ரீ not seven போடவே இல்லை. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா வந்து திருப்பி போன் பண்ணி என்ன சார் நீங்க வந்து அவர்கிட்ட அவர் திருமாறன்ஜி கேட்டப்ப வந்து நீங்க போட்டேன்னு சொல்றீங்க, நான் இன்னும் ஆல்டர் ஆகாம இருக்கு சார் அப்படின்னு இருக்காங்க. இந்த போடுவோம் அப்படின்னு அவ்வளவு அலட்சியம். அதன் பின்பு திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு திருமாறன்ஜிக்கு வந்து போன் பண்ணி ஆனா இன்னும் வந்து த்ரீ not seven போடல ஆல்டர் பண்ணலன்னு சொன்னோடனே திருப்பி அவர் போன் பண்ணி சத்தம் போட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆல்டர் ஆகுது. ஆல்டர் ஆன கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் செத்தும் போயிட்டாங்க. சப்போஸ் அந்த பையனோட உயிர் போக கொஞ்சம் முன்னாடியே போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க த்ரீ not seven வந்து ஆல்டர் பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா இது எவ்வளவு பெரிய வந்து ஒரு அநீதி சொல்லுங்க. ஒரு சமுதாய தலைவர் போன் பண்ணி சொல்லியும் இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாநில கட்சியா வந்து அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் ஆஹ் திருமாறன்ஜி அவர்கள் சொல்லியும் இவ்வளவு அலட்சிய போக்கோட இருக்காங்கன்னா அப்ப யாருக்கு பயப்படுறாங்க இவங்க? காவல்துறை அதிகாரிகள் யாருக்கு பயப்படுறாங்க? நீங்க யாரு என்ன நடந்தாலும் சரி, அவன் செத்து போனவன் எந்த சாதி எந்த மதம், அவன் ஏழையா பணக்காரனா படித்தவனா படிக்காதவனா அப்படின்னு சொல்லி பார்த்து உங்களுக்கு எஃப்ஐஆர் போட சொல்லிதான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து சட்டம் இயக்குனாரா? யோசித்து பாருங்க. நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? பிசிஆர் கேஸ் வந்து உங்க மேல விழுன்னு சொல்லி நீங்க ஏன் பயப்படுறீங்க? யாரா இருந்தா என்ன? அப்படி பயப்படுறவங்க வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையில வந்து இருக்கவே கூடாது. நாளைக்கு பொதுமக்கள் உங்களை எப்படி வந்து நம்புவாங்க சொல்லுங்க. இது இன்னைக்கு வந்து தேவர் சமூகத்துக்கு, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா செட்டியார் சமூகத்துக்கு, அடுத்து கோனார் சமூகத்துக்கு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து வெள்ளாளர் சமுதாயத்துக்கு, அப்புறம் ஆசாரி சமுதாயத்துக்கு, அப்புறம் வளையர் சமுதாயத்துக்கு, இப்படி ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இந்த மாதிரி நடக்கிறப்பெல்லாம் நீங்க இப்படிதான் வேடிக்கை பார்ப்பீங்களா? கொஞ்சம் யோசித்து யோசித்து பாருங்க சார். மக்கள் யாரை நம்ப முடியும்? எந்த மதத்துக்காரங்களா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவுத்த வந்து தன்னை அடிச்சிட்டாங்கன்னா வந்து போயிட்டு கோயிலுக்கா போறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் தானே வர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்க அவ்வளவு தூரம் அலட்சியமா இருந்திருக்கீங்க. சரி, இது ஒரு பக்கம் முடிஞ்சு. அந்த பையன் இறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இந்த மேலூர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஊர் கிடையாது. பிரிட்டிஷ்காரன் காலத்திலே வந்து அவங்களோட படைகள் வந்து மேலூர் பகுதியை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி பிரிட்டிஷ் கவுன்சில சொல்லி அதை ஆர்டர் பாஸ் பண்ண ஊர் அது. அவ்வளவு தூரம் வீரமிக்க பூமி. அந்த மண்ணின் மைந்தர்கள், சாயில் ஆஃப் the Sun சொல்லியிருக்காங்க அங்க இருக்கிற வந்து பார்த்தா தேவர் சமூக மக்களை. அப்படி சொல்லப்பட்ட மக்கள், அந்த அந்த பூமிக்காண்டி வாழ்ந்த மக்கள், அங்க இருந்து எல்லா சாதிகளுக்காகவும் வாழ்ந்த மக்கள்ல ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா இப்படி கொடூரமாக ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அநியாயமா வந்து கொல்லப்படுறான்.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மேலூர் பதினெட்டு பட்டி சேர்ந்த மக்கள் எல்லாமே போராட்டத்துக்கு வர்றாங்க. போராட்டத்துக்கு வர்றப்ப வழக்கம் போல என்ன பண்ணுவீங்க, அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி மிரட்டுவாங்க, பண்றாங்க. இவ்வளவு தூரம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் ஸ்டார்ட் பண்ண உடனே பொதுமக்கள் வந்து கூட ஆரம்பிக்கிறாங்க. பொதுமக்கள் கூட ஆரம்பிக்கிறப்ப வந்து என்ன நடக்குதுன்னா, இங்க சமூக வலைதளங்கள அப்பதான் வந்து கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா போட ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே. முக்குலத்தோர் எழுச்சி கழக தலைவர் அண்ணன் V K V R K Kavikumar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கண்டனத்தை வந்து பதிவு பண்றாப்புல. அடுத்தடுத்த தலைவர்களுக்கு போறதுக்கு முன்னாடியே தாசில்தார் வந்து பேச்சுவார்த்தை நடத்த மாதிரி நடத்தி அதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு வீக்கர் செக்ஷன் இருப்பாங்களே, ஏமா உன் மகன் செத்து போயிட்டாருமா, ஏதாவது வாங்கி கொடுப்போமா வாமான்னு சொல்லி அவங்கள கூட்டு போய் அந்த இரண்டு லட்ச ரூபாய் பணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த பாடியை வாங்கி இந்த டயத்துல வாங்கியிருப்பாங்கன்னா அது முடிஞ்சிருக்கும். ஆக அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் நகண்டு போகவே இல்லை, மேலூரோட முடிஞ்சு போச்சு. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்குள்ள கூட வந்து ஸ்ப்ரெட் ஆக விடல. மதுரையில இருந்து திருநெல்வேலி வரைக்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா எதுவும் இந்த தகவல் போய் சேரவே இல்லை. பிஎம்டி மீடியா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை எடுத்து வந்து டெலிகாஸ்ட் பண்றாங்க, இந்த மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் நியூஸ் செவன் சேனல் வருது, மற்ற சேனல் இதை பத்தி பேசக்கூட இல்லை. இதே இது வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல வந்து நடந்துருச்சு ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா நேஷனல் மீடியா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்ப இங்க இறந்து போனவங்க என்ன சாதின்னு பார்த்துதான் வந்து இங்க நீதியே கிடைக்குது. இதை வந்து இந்த மக்கள் வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பழகுங்க. அரசியல் பழகாம இந்த இப்ப இருக்க டூ கே கிட்ஸ், நம்ம தேவ சமூகத்தை சேர்ந்த டூ கே கிட்ஸ் போறான் ரீல்ஸ் மோகத்திலே போயிட்டீங்க. ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி ஒரு ரீல்ஸ் போட்டா போதும், ஒரு ஸ்லோ மோஷன் நடந்து வந்தா போதும், ஒரு அருவாள் தூக்கி வச்சு காமிச்சா போதும். இது வந்து இன்னைக்கு எதுவுமே வந்து உங்களுக்கு கை கொடுக்காது. சட்டமும் சரி அரசியலும் சரி முழுமையா படிக்காத எந்த ஒரு சமுதாயம் முன்னேற முடியாது. இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு கொலை கேஸ் ஆயிடுச்சு, ஓகே, அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா வந்து மர்டர் கேஸ் வந்து சார்ஜ் பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க எவ்வளவு நாள் அந்த கேஸ் யார் ஃபாலோ பண்ணுவா? யார் ஃபாலோ பண்ணுவா? அந்த குடும்பம் ஏழ்மையான குடும்பம், எதுவும் பண்ண முடியாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து ஃபாலோ பண்ண முடியுமா சொல்லுங்க? நீங்க ஃபாலோ பண்ண முடியாது. சரி, அந்த கேஸை ஃபாலோ பண்ண முடியாட்டினா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா? எத்தனை நாள் இது வரைக்கும் ஞாபகம் வச்சிருப்பீங்க? இதுக்கு முன்னாடி தான் வந்து ரம்புன்னு ஒரு பையன், எந்த ஒரு தவறும் செய்யாத பையன், அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அநியாயமா கல்லாலேயே வந்து அடிச்சு கொல்லப்பட்டாப்புல. யார் வந்தாலும் அன்னைக்கு கொலை பண்ணிருப்பாங்க, ரம்புன்னு கிடையாது, யார் போனாலும் அந்த இடத்துக்கு கொலை பண்ணிருப்பாங்க. அந்த குற்றவாளிகளுக்கு நீதி கிடைச்சிச்சா? அந்த கேஸ் வந்து என்ன ஃபாலோஅப்ஸ்? அரசியலோட புரிதலும் சட்டத்தினுடைய புரிதலும் இந்த சமூக மக்களுக்கு என்றைக்கு விழிப்புணர்வு வருதோ அன்றைக்கு மட்டும்தான் இந்த சமுதாயத்துல முன்னேற்றம் ஏற்படும். என்னைக்கு இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்திலையும் கல்வியிலும் அரசியல்லையும், முக்கியமா அரசியல் அரசியல் விழிப்புணர்வு வேணும். இன்னைக்கு இருக்கிறதுலே வந்து அரசியல் விழிப்புணர்வு இல்லாத ஒரே சமூகம் என்றால் தேவர் சமூகம் மட்டும்தான். இவ்வளவு பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கு, ஆனா அது மேலூருக்குள்ளேயே முடிஞ்சு பாத்தீங்களா. இதே இது வந்து பாத்தீங்கன்னா வந்து அதே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களோ அவர்கள வந்து இந்த மாதிரி நடந்திருந்தா இன்னைக்கு மேலூர்ல இருந்து அது மதுரைக்கு போய், மதுரையில இருந்து சென்னைக்கு போய் உடனே திருமாவளவன் ஒரு அறிக்கை விடுவாப்புல, உடனே வந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர்கள் வந்து அறிக்கை விடுவாப்புல, அமைச்சர்கள் போய் அந்த இடத்துல நிப்பாங்க.
அப்ப செத்து போனவனோட சாதியை வச்சுதான் இங்க அரசியல் நடக்குது. ஆனா சாதியே இல்லைன்னு சொல்லிதான் வந்து ஆட்சிக்கே வருவாங்க. ஆனா சாதியை வச்சுதான் இங்க எல்லாமே, கல்வியில இருந்து வேலை வாய்ப்புல இருந்து, நீங்க படிக்க போனீங்கன்னா சாதி கேட்பாங்க, காலேஜ் போனீங்கன்னா சாதி கேட்பாங்க, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்றப்ப சாதி கேட்பாங்க. சாதி இல்லாத எந்த இடமும் கிடையாது. ஆனா சாதி இல்லை என்று சொல்லி உங்கள்ட்ட வந்து ஓட்டு கேட்க மட்டும் மேலூருக்கு வந்துருவாங்க. இதுக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குது. மேலூருடைய தொகுதி எம்எல்ஏ கூக்கா செல்வம் எங்க போனார்? அவருக்கு என்ன, எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாதியை சேர்ந்தவனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிபிசிஐல போட்டு விட்டோ இல்ல ஐபில போட்டு விட்டோ அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வந்து தேவர் சமுதாய இளைஞர்கள் மீது வந்து வழக்கு போட சொல்றது, இதுக்குதான் நேரம் இருக்கு. அவருக்கு யார் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? டிஎம்கே காரங்களா இல்ல விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களா? யார் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது? இதே அங்க இருக்க வெள்ளூர் நாட்டு மக்களும் இந்த மேலூர் பதினெட்டு பட்டி மக்களும் இதே மத்த மேல்நாட்டு மக்களும் தான் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நன்றி கொஞ்சம் கூட அவர் நெஞ்சு இருந்திருந்தால் திருப்பி எலெக்ஷன் வரப்ப பாருங்களேன், அவரு கூட நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நாலு பேர் வருவாங்க, உடனே எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. அரசியல் பழகுங்க. நமக்கு பிரச்சனை நடக்கிறப்ப நமக்காக யார் வந்து ரோட்ல நிக்கிறாங்களோ அவங்கதான் உங்களுக்கு உண்டான தலைவர்கள் தவிர, இந்த மாதிரி எலெக்ஷன் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா கொடுக்குறவங்களோ ஆயிரம் ரூபா கொடுக்குறவங்களோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் நிக்கிறான், அவன் கூட வந்து நிக்கிறான்காண்டி நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து நம்மளால அரசியல் விழிப்புணர்வு அடையவும் முடியாது, நம்ம சமுதாயம் அடுத்த ஸ்டேஜ் போகவும் முடியாது. தயவுசெய்து தெரிந்து வாங்க. இதே மாதிரி கொலைகள் வந்து அவங்க இதுல ஒரு இது நடந்துருந்துச்சுன்னா உடனே இந்த சுதாகர் கோபி, மிளகாப்பொடி வீரன், அந்த வீரன், இந்த வீரன், சிக்கன் வீரன் சொல்லி வந்து ஏதாவது வீடியோ போடுவானுங்க கிறுக்கு பயலுக. இங்க நடக்கிற என்ன விஷயம் எதுவும் தெரியாது. எஃப்ஐஆர்லயே வந்து பாத்தீங்கன்னா வந்து மிளகாப்பொடி பயன்படுத்தினதா எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனா இவங்க மட்டும் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு சமூக போராளிகளும் வந்து இதை பத்தி கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. நம்ம தான் பேசணும். தயவுசெய்து வந்து இந்த ரீல்ஸ் விட்டுட்டு வெளியே வந்துட்டு சமுதாய பிரச்சனைகளை உற்று நோக்குங்க. சமுதாயத்துக்கு உண்டான தலைவர்கள் யாரும் என்ன பண்றாங்க பாருங்க, கேள்வி கேளுங்க. கூட்டணி வைக்கிறப்ப கேள்வி கேளுங்க, ஒரு ஓட்டு கேட்டு வரப்ப கேள்வி கேளுங்க. இப்ப இருந்து கேள்வி கேட்க ஆரம்பிங்க. இதே நாளைக்கு மேலூர் பதினெட்டு பட்டிக்கே வந்து பார்த்தா ஓட்டு கேட்க எல்லாரும் வருவாங்க. அப்ப நீங்க இந்த கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேட்கணும், அதை மனதில் வைக்க வேண்டும் என்றுதான் இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா என்னை போன்ற இளைஞர்கள் வந்து எதிர்பார்க்கிற விஷயம். தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா மக்கள் சட்ட விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு கண்டிப்பாக நீங்கள் அதை உற்று நோக்க வேண்டும். ஒண்ணும் கிடையாது, ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா எதுக்கு சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, இப்ப ஏன் சொல்றாங்க, இந்த மூணு விஷயத்தை யோசித்து பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் புரிதல் வந்துடும். மக்களே திருந்துங்கள். இல்லை என்றால் நம்மளுடைய உரிமைகள் இத்தனை வருஷமா நாங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரன் எதிர்த்து நின்றோம், பிரெஞ்சுக்காரனை எதிர்த்து நின்றோம், நாங்க அந்நிய படையெடுப்பு நின்றோம், இது இந்த பெருமைகள் பேசி மட்டும் பிரயோஜனமே கிடையாது. அதை மனதில் உள்வாங்கி அடுத்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போற விஷயங்களை கொண்டு போய் சேருங்களே. அதை விட்டு விட்டு கஞ்சா மது போன்ற விஷயத்துக்கு அடிமையான இளைஞர்களை கூட்டு திருத்த பாருங்க. வெட்டிய உச்சி கொட்டு போகாம அவங்கள்ட்ட பேசுங்க. அதே மாதிரி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுதான் நம்மளோட அரசியலை வந்து அரசியலையும் சரி மற்ற சமுதாயத்துக்கு முன்னாடியும் சரி நம்மளை உயர்த்தி நிற்கும். நன்றி.